ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய பசுவர்கள் என்னப்பா எல்லாம் ஹாப்பியாக நான் ஜெயிலுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட அப்டேட்டு. பட் ஷூட்டிங் தான் இது, அதனால் பர்சனலாக எடுத்துக்க மாட்டோம் யாரும், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல உண்மையுமே சொன்னோன்னா பசு உண்மையுமே விகாவுக்கு இப்போ கொடுக்குற குடைச்சலை விட ரொம்ப முக்கியமான பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை துரோகம். காவேரியுடைய அப்பாவை நம்பிக்கை துரோகம், அதனால் அவர் இறந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப பசு மேலே இருக்க மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதுக்கப்புறமும் அந்த குடும்பத்தை அப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வே இல்லாமல் அவங்கள துரத்துறது அப்படின்ட்டு சென்னை வரைக்கும் வந்து அதுக்கப்புறமும் குடைச்சல் கொடுத்து தொடர்ந்து வெண்ணிலா விக்கா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நிவினோட வாழ்க்கையவே மாற்றி போட்டிருக்காரு. அவ்வளோ ஒரு முக்கியமான நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு வில்லனா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த இடத்துல ஃபேன்ஸ் எல்லாரும் ஹாப்பியாக நான் ஜெயிலில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தார். பட் இருந்தாலும் நம்ம காவேரி இன்னைக்கு பாட்டிக்கிட்ட சொன்னாங்களா, எப்படியும் அவர் வெளியில எல்லாம் வந்துடுவார், ஜாமீன் ஒன்று இருக்குது, அதனால் வெளியில் வந்துடுவார் பெயிலில், அதனால் இதற்கெல்லாம் நான் வேறு மாதிரி ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இவர் பண்ணுற விஷயத்தினால விகா தொடர்ந்து வாழாததுக்கும் ஒரு சவாலாக இருக்கார். அதனால் அவர் மேலே எக்கச்சக்கமான வருத்தங்கள் இருக்க தான் செய்யுது ஆடியன்ஸாக. சரி, ரொம்ப முக்கியமான விஷயம், இன்றைக்கி ப்ரமோ வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. நேற்று நம்மளுடைய எடிட்டர் சைட்லேருந்து அப்டேட்ஸ் வந்துருந்தது, ரொம்ப முக்கியமான அப்டேட்டும். ஸோ ப்ரமோ ரெடி பண்ணதுனால தான் அவர் அப்படி ஒரு அப்டேட்ஸும் கொடுத்துருக்காரு. ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். விஜயும் காவேரியும் ஏதோ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து அடுத்த ஒரு கட்டத்தில் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் வருத்தப்படுறதான், காவேரி வருத்தப்படுறது ஓகே, விஜய் வருத்தப்படுறது அங்கே ஹைலைட்டரான விஷயம். ஏன்னா காவேரி விஜய் இன்னைக்கு பேசும்போது கூட நீ ஏதாச்சும் சொல்லி எமோஷ்னல் ஆக்காத, நான் ஆல்ரெடி இப்போ தான் சில விஷயங்கள்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்ட்டு. பொதுவாக ஆண்கள் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது பெண்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் என்ன சொல்கிறதுனா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த விஷயத்தில் இப்போ குப்பை அடிச்சிருக்குதுன்னா அதை அப்படியே தூக்கி போட மாட்டோம், சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி மறுபடியும் வருத்தப்படுவோம். புரியுதா? அதாவது நம்ம மனசை குழப்பிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆண்கள் வந்து கொஞ்சம் வெளி பயணங்கள் நிறைய விஷயங்கள் நம்மளை விட அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறனால சீக்கிரம் வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ காவேரி விஜய் விட அதிகமாக வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஹைலைட்டடான விஷயம். இதே ஒன்றும் இல்லை, விஜய் அப்படி போயிருந்து காவேரி இவ்வளோ நாள் வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா விஜய் அளவுக்குலாம் இந்த ஃபன் பண்ணிட்டு ஜாலியாலாம் இருந்திருக்க மாட்டாங்க, அது மாதிரி தான். ஸோ இங்கே பாருங்கள், ரிமோட்டை தூக்கி போடுறான். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக். கண்டிப்பாக அந்த ப்ரமோ வந்து விஜயும் வருத்தப்படுறாரு அப்படிங்கிறனால என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. வெண்ணிலாவுடைய மூவ் தான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். பாட்டி இப்படிலாம் சொல்லியிருக்காங்களா, அந்த பாயிண்ட்டும் இங்கே பேசப்படும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ப்ரமோ வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.